வேறு எதுவும் முடியாத போது இந்த அன்பு நம்பிக்கையை தருகிறது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்னு. நான் உங்ககிட்ட ஒரு கதையை பகிர்ந்துக்க விரும்புறேன். இருபத்தோரு வயசுல உங்க வாழ்க்கை தொடங்கி இருக்கணும். ஆனா பெசியானாவுக்கு தன்னோட வாழ்க்கை இந்த இளம் வயசுலயே முடிஞ்சு போன மாதிரி தெரிஞ்சிச்சு. பெசியானா இரண்டு சிறு குழந்தைகளுக்கு தாயா இருந்தாங்க. ஆனா அவங்க ஒரு விதவையும் கூட. உலகத்துல பெரும்பாலான பகுதியில தன்னோட கணவனை இழந்த பிறகு பொதுவா அவங்க திருமணம் செஞ்சுக்கலாம். ஆனா பெசியானா இருந்த பகுதியில விதவைகள் பொதுவா திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க வயசு எதுவா இருந்தாலும் சரி, அவங்க பயன்படுத்தப்பட்டவர்களா கருதப்பட்டாங்க. எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, எந்த ஒரு மதிப்பும் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களோட சொந்த குடும்பம் கூட அவங்கள திரும்ப கூட்டுக்கு விரும்ப மாட்டாங்க. மிச்சம் இருக்கிற நாட்கள்ல பெசியானா தன்னோட கணவர் வீட்டிலேயே தங்கி தன்னோட மாமியாருக்கு பணிவிடை செய்யணும். ஆண் குடும்ப உறுப்பினர் ஒருத்தர் அவங்கள மார்க்கெட் கூட்டிட்டு போறது மட்டும்தான் அவங்க வெளியே போற நேரமாகும். அதுவும் வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான். அதுவே பெரிய விஷயமா இருந்துச்சு. அவங்க இதை பத்தி சொல்றப்போ இப்படி சொல்றாங்க, என் வாழ்க்கைய முடிச்சுக்கிறது தான் தப்பிக்கிறதுக்கான ஒரே ஒரு வழின்னு நான் நினைச்சேன். இருபத்தோரு வயசு பொண்ணுக்கு எவ்வளவு வேதனையான ஒரு வார்த்தை இது. ஆனா அதுக்கப்புறம் பெசியானா ரகசியமா ஒரு கிறிஸ்தவ ரேடியோ ஸ்டேஷனை கேட்க தொடங்குனாங்க. வார்த்தைகள் மூலமாவும் இசை மூலமாவும் அவங்க இயேசுவை சந்திச்சாங்க. அவர் சொன்னது இதுதான், நாளுக்கு நாள் தேவனுடைய அன்பு என்னுடைய வெற்றிடத்தை நிரப்புவதை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, தேவன் இளம் விதவைகள் மேல தனக்குள்ள அன்பை ஊத்துனாரு, அவங்களுக்கு அவர் ஊழியம் செய்ய தொடங்கினாரு அப்படின்னு. சரி, அவங்க அவங்களுக்கு செய்யற ஊழியம் என்ன? உங்க வாழ்க்கையில இருந்து யாராலையுமே எடுக்க முடியாத ஒரு நோக்கத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்காக வச்சிருக்காரு. இப்ப ஒருவேளை நீங்க இந்த இருபத்தோரு வயசு இளம் விதவைக்கு என்ன நல்ல செய்தி இருக்குன்னு கேட்கலாம். ஆனா எனக்கு பதில் தெரியும், இயேசு அவர்தான் என் நற்செய்தி ஆவாரு. இது உங்களுக்கு பரிச்சயமா தெரியலாம். நீங்களும் கூட ஒருவேளை நம்பிக்கை இல்லாத சூழலை எதிர்கொண்டிருக்கலாம். நீங்க எங்க இருந்தாலும் சரி, பெசியானா வாழ்க்கையில இயேசு நற்செய்தியா இருந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் அவர் தான் நற்செய்தியா இருப்பாரு, இருக்காரு. பாத்தீங்கன்னா நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் அன்புக்கு உங்களை நிரப்பவும் உங்களை மாத்துறதுக்கும் சக்தி இருக்கு. ஏன்னா அவர் இப்படி சொல்றாரு, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். அதாவது உங்க நம்பிக்கையை நீங்க அவர் மேல வைக்கிறப்ப, அவரோட மாறாத அன்பு நீங்க நம்புறப்ப அவர் உங்க மேல பிரியப்படுவாரு. அவர் உங்க சூழ்நிலையை மாத்துவாரு. அதோட தன்னோட அன்பால உங்களை நிரப்புவாரு. அது உங்க வாழ்க்கையை மாத்தும். இந்த வார்த்தை மூலமா தேவன் ஆசீர்வதிப்பாராக.